ஒருவர் தனது இறுதி நாட்களை நினைத்து எண்ணிக்கொண்டிருக்கும் போது, அதாவது ஒருவர் இறப்பதற்கு முன்னர் எந்த விஷயங்களை அவர் பார்க்கிறார் மற்றும் என்னெல்லாம் கேட்கிறார், எந்த மாதிரியான உணர்வுகளை அவர் அனுபவிக்கிறார் என்பது பற்றிய விளக்கமான தகவல்களை கருட புராணத்தில் சொல்லியுள்ளனர். மரணம் என்பது எவருக்கும் தவிர்க்க முடியாத ஒரு சம்பவம். கருட புராணத்தில் பிறப்பு மற்றும் நம் இறப்பு பற்றிய பலவிதமான முக்கிய தகவல்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் மரண சுழற்சிகளை பற்றியும் அதற்குரிய முக்கியமான சம்பவங்களையும் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒருவர் தனது வாழ்வின் கடைசி நாட்களை அடையும் போது, அதாவது அவர் இறப்பதற்கு முன்னர் எதையெல்லாம் உணர்கிறார் என்பதற்கான விரிவான விளக்கங்களை கருட புராணம் நமக்கு கூறுகிறது. இன்றைய வீடியோவில் நாம் கருட புராணத்தில் உள்ள இந்த தகவல்களை குறித்து முழுமையாக பார்க்கலாமா? கருட புராணத்தின்படி ஒரு நபர் இறுதி காலத்தில் முன்னர் இவ்வுலகை விட்டு சென்றவர்களின் நிழல்களை பார்ப்பதாக கூறியுள்ளனர். அந்த நிழல்களை அவரை அருகில் அழைப்பதைப் போல ஒரு உணர்வை தூண்டும். இந்த தருணத்தில் இறக்கும் நபரானவர் தனது கடைசி விருப்பங்களை தன் குடும்பத்தினரிடம் சொல்ல பலவித அறிகுறிகள் வருகின்றன என்று நம்பப்படுகிறது. அவர் இறப்பதற்கு முன்பு ஒரு மர்மமான கதவு தோன்ற தொடங்குகிறது. சிலர் அந்த கதவின் வாசலில் இருந்து ஒளிக்கதிர்கள் வெளிவருவதையும், ஒரு சிலர் நெருப்பு போன்ற ஜுவாலைகள் பறக்கின்ற கட்சிகளையும் பார்க்கின்றனர். ஒருவர் கடுமையான உடல்நலக்குள்ளாரால் இறக்கப் போகிறார் என்று தெரிந்தால் இந்த அறிகுறிகளை கவனமாக கண்டு தன் குடும்பத்தினர் உடனே அவரிடம் அவரது கடைசி ஆசைகளை கேட்டு அதை நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டும். அந்த நபர் இவ்வுலகை விட்டு செல்ல உள்ளார் என்பதை சில சமயம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையின் கடைசி தருணங்களில் உள்ள ஒருவர் கருமையான நிழல் போன்ற உருவங்களை காண முடிந்தால் அவருக்கு இன்னும் சில காலமே மீதம் உள்ளது என்பதை உணர வேண்டும். சிலர் இவை யமதூதர்களாக இருக்கலாம் என்றும் அவர்கள் அந்த நபரின் ஆன்மாவை அழைத்துச் செல்ல இங்கு வருகிறார்கள் என்றும் கூறுகின்றனர். இத்தகைய நேரங்களில் சுற்றுப்புற சூழலும் அவருக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடும். அதனால்தான் மரணம் ஏற்படும் போது நம் நிழல் கூட துணை வராது என்று ஒரு பழமொழியே உள்ளது. இது ஒன்றும் வெறும் சொல் அல்ல, உண்மையிலேயே இது நடக்கும் நிகழ்வு. அந்த நபர் தன்னுடைய பிரதிபலிப்பை தண்ணீர், கண்ணாடி, நெய் அல்லது எண்ணெய்களில் காண முடியாது. இதுவும் கூட மரணம் அவர்களை நெருங்கியதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாக கருதப்படுகிறது. இத்தகைய தருணத்தில் அந்த நபருக்கு கடந்த காலத்தில் நடந்த நினைவுகள், நல்லவைகள் மற்றும் கெட்டவைகள் அனைத்தும் கண்முன்னே தோன்ற தொடங்கும். தன் தவறுகளை நினைத்து மிகவும் வருந்துவான். மேலும் தன்னுடைய மனத்தில் உள்ள ஆசைகள் மற்றும் எண்ணங்களை நெருக்கமானவர்களிடம் கூற விரும்புவான். அந்த நபரின் கடைசி வார்த்தைகளை நாம் கவனமாக கேட்க வேண்டும். அவருடைய ஆசைகளை நாம் நிறைவேற்றி வைப்பதன் மூலம் அவரது இறுதி பயணம் அமைதியாகவும் மனநிறைவாகவும் அமையும். இது நம்மிடம் உள்ள மிக முக்கியமான ஒரு கடமையாகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். உங்கள் உறவினர்கள் யாரேனும் இதை போல அறிகுறிகளை உங்களிடம் கூறியுள்ளனரா? அப்படி ஏதும் அனுபவம் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் வீடியோவிற்கு லைக் செய்து தங்கள் ஆதரவை அளித்திடுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மகரிஷி வேதவியாசர் என்பவர் பதினெட்டு மகா புராணங்களை அளித்தவர். அவற்றில் ஸ்ரீமத் பாகவதம், விஷ்ணு புராணம், மற்றும் கருட புராணம் ஆகிய மூன்றும் கலியுகத்தின் மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. கருட புராணம் என்பது இந்து மதத்தின் பதினெட்டு புனித புராணங்களில் முக்கியமான ஒன்றாகும். இது ஒரு வைஷ்ணவ புராணம் என்றும் சனாதன இந்து மதத்தின் முக்கியமான பகுதியாகவும் கருதப்படுகிறது. இதன் அடிப்படை கருத்து மரணத்திற்கு பின் ஆத்மா முக்தி பெறும் வழியை பற்றி தெளிவாக விளக்குவதாகும். மனிதனின் வாழ்நாளில் அவன் செய்த கர்மங்களின் பலன்களை அவன் உயிருடன் இருக்கும் போது மட்டுமல்லாமல் இறந்த பிறகும் கூட அனுபவிக்கப்பட நேரிடும் என்பதை இது கூறுகிறது. கருட புராணத்தின் முக்கியத்துவம் என்னவெனில், ஒருவர் இறந்த பின் அவருடைய கர்ம வினைகள் பற்றிய முழுமையான அறிவும் அதற்கேற்ப பின்பற்ற வேண்டிய சடங்குகளும் முறையாக பின்பற்றப்பட வேண்டும் என்பதே அதன் முக்கிய நோக்கம். இந்த கருத்து தொடர்பாக இந்து மதத்தில் பதினாறு முக்கியமான சடங்குகள் உள்ளன. அதில் மூன்று சடங்குகள் பிறப்பதற்கு முன்பும், நான்கு சடங்குகள் அவர் வாழ்நாளில், மேலும் ஒரே ஒரு முக்கிய சடங்கு, அதாவது இறுதி சடங்கு, மரணத்திற்கு பின் நடைபெறுவது. இந்த இறுதி சடங்கு என்பது தகனம், பரிகாரம் மற்றும் பிற ஆன்மீக மரபுகள் போன்றவைகளை கொண்டதாகும். இதனால்தான் கருட புராணம் மனித வாழ்க்கையையும் அவன் மரணத்திற்கு பிந்தைய ஆன்மாவின் பயணத்தையும் குறித்த ஆழமான ஞானத்தையும் மற்றும் வழிகாட்டுதலையும் தரும் ஒரு முக்கிய புராணமாக இருக்கிறது. மேலும் மச்சிய புராணத்தின்படி ஒருவர் இறந்த பின்னர் அவரது ஆத்மா பன்னிரண்டு நாட்கள் பூமியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த நாட்களின் போது பூசாரி அல்லது பண்டிதர் இறுதி சடங்குகளை செய்வதன் மூலம் இறந்தவரின் ஆன்மாவிற்கு சாந்தி மற்றும் முக்தி கிடைக்கும் என்று கருதப்படுகிறது. கருட புராணத்தின்படி இறந்தவரின் இறுதி சடங்குகளின் போது பண்டிதர் கூறும் கருட புராண கதைகள் அந்த ஆன்மாவிற்கு ஞானமும் முக்திக்கும் வழிகாட்டும் என நம்பப்படுகிறது. இது அந்த ஆன்மாவின் பயணத்தை சீர்படுத்தும் சிறந்த வழிமுறையாக கருதப்படுகிறது. இதை மேலும் வலியுறுத்தும் வகையில் விதுர்மேத் சூத்திரம் எனப்படும் சாஸ்திரம் இவ்வழிகளின் முக்கியத்துவத்தை விரிவாக நமக்கு விளக்குகிறது. அதில் மனிதன் தன் வாழ்நாளில் நல்ல செயல்கள் செய்து வெற்றி பெற்றது போலவே இறந்த பின்பும் அவன் ஆன்மா சரியான சடங்குகள் மற்றும் பித்ரு பூஜைகள் செய்வதால் அது சொர்க்கத்தை அடையும் என கூறப்படுகிறது. ஒவ்வொரு நபருக்கும் இரு முக்கியமான கர்ம சடங்குகள் இருக்கின்றன. அதாவது பிறப்பிற்கான கர்மா, மற்றொன்று இறுதிக்கான கர்மா. பிறப்பு எவ்வாறு அமைய வேண்டும் மற்றும் வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை அவரவர் கர்மாதான் தீர்மானிக்கிறது. இறந்த பின் அந்த ஆன்மா யமலோகத்திற்கு பயணம் செய்யும் விதமும் அனுபவிக்க வேண்டிய பயணமும் இவைகளே தீர்மானிக்கின்றன. கருட புராணம் கூறுவதன்படி மரணத்தை நெருங்கும் நபர்களின் உடலானது ஒளி இழக்கும், கண்கள் மெதுவாக மூடப்படும், காதுகளில் ஒலி கேட்காமல் போகும். அந்த நேரத்தில் தான் யமதூதர்கள் அந்த உயிரை எடுக்க வருகிறார்கள். இதுவே ஒருவரின் மரணத்தின் இறுதி கட்டமாகும். மரணம் வந்த பின் ஒருவரின் ஆன்மா யமலோகத்திற்கு செல்லும்.
பூமி மற்றும் யமலோகம் இடையே எண்பத்து ஆறு ஆயிரம் காதம் தூரம் உள்ளது. அங்கே யமதர்மன் உள்ளான். அவனிடம் நீதிமிகு தூதர்கள் உள்ளனர். அவர்கள் கருப்பு ஆடையிலும் முகத்தில் கோபமான பயமுறுத்தும் தோற்றத்துடன் இருப்பார்கள். இந்த யமதூதர்கள் ஒருவரின் ஆயுள் காலம் முடிந்தவுடன் அவரது சூட்சும உடலை எடுத்து யமனின் முன் கொண்டு செல்வார்கள். அங்கே யமனின் நாள் முதல் பன்னிரண்டு நாட்கள் இவனது ஆத்மாவை அவன் இல்லத்தில் இருக்க விட்டு விடுங்கள், பின்பு மீண்டும் இங்கே அழைத்து வாருங்கள் என்று தனது தூதர்களிடம் கட்டளையிடுகிறான். யம தூதர்கள் அந்த ஆத்மாவை மீண்டும் அவர் வீட்டிற்கு கொண்டு வந்து அவரது இறந்த உடலின் அருகே வைத்துவிட்டு திரும்பி சென்று விடுவார்கள். இவ்வாறு யமலோகத்தை சென்று மீண்டும் பூமிக்கு திரும்பிய ஜீவன் தன் உடலை விட்டு முழுமையாக பிரியாத நிலையில்தான் இருக்கும். அதனால்தான் உடலை உடனடியாக எரித்து விடவோ அல்லது புதைக்கவோ கூடாது என்பது கருட புராணத்தின் முக்கியமான உபதேசம். யமதூதர்கள் அந்த ஜீவனை பாசத்தால் கட்டியிருப்பார்கள். அந்த பாசமானது நீங்கியதும் சூட்சும உடலில் உள்ள அந்த உயிர் தன் உடல் இருக்கும் இடத்துக்கோ அல்லது சுடுகாட்டுக்கோ செல்லும். அங்கு தன் உடலுக்குள் மீண்டும் புகுந்து கொள்ள முயலும். அது முடியாது. அந்த சமயத்தில் உறவினர் ஒருவர் அந்த உடலுக்கு தீ வைக்கும் போது அந்த ஆன்மா உடலின் பத்து முழ உயரத்தில் ஆவி வடிவில் நின்று ஓலமிட்டு அழும் என கூறப்படுகிறது. இந்த ஆழமான பாச பிணைப்பு அந்த ஜீவனை மிகுந்த தவிப்பிலும் ஆழ்த்துகிறது. பின்னர் பத்தாம் நாள் மற்றும் பதினோராம் நாள் பிராமணர் வாயிலாக தனது புத்திரன் வழங்கும் பிண்டத்தை அந்த ஜீவன் சூட்சும உணவாக பெறுகிறது. பதிமூன்றாம் நாளில் யமதூதர்கள் மீண்டும் வந்து விடுவார்கள். அவர்கள் இந்த முறை அந்த ஜீவனை முற்றிலுமாக கூட்டிச் சென்று விடுவார்கள். பாசத்தால் கட்டப்பட்ட அந்த ஆன்மா தன்னை இழுத்துச் செல்லும் யமதூதர்களை எதிர்த்து போராட முடியாமல் தனது வீடும் சுற்றத்தாரும் அவர் பார்வையின் எல்லைக்குள் மறையும் வரை பார்த்து கொண்டே செல்கிறது. இது ஒரு வேதனையான மற்றும் தத்துவமிக்க பயணமாகும். யமதூதர்களுடன் செல்லும் அந்த ஜீவனுக்கு இரவும் பகலும் மிகுந்த வேதனைகள் நிறைந்தவை. அது செல்லும் பாதையில் பல இடையூறுகள் மற்றும் பயமும் தவிப்பும் நிறைந்தவை. ஆன்மாவின் இந்த யமலோக பயணம் ஒவ்வொரு நாளும் ஆன்மா இருநூற்று நாற்பத்தி ஏழு காத தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. இந்த பயணத்தின் வழி அடர்ந்த காடுகள், கூர்மையான இலைகள், கரடு முரடான பாதைகள் மற்றும் பசி, தாகம் அஞ்சி நடக்கும் சுய அறிவில்லாத பயணம். யமதூதர்கள் அந்த தவிக்கும் ஆன்மாவை வழிநடத்தி யமபுரிக்கு அழைத்துச் செல்கிறார்கள். இதுவே புண்ணியம் செய்த ஆன்மாக்கள் அந்த பாதையை மிக இலகுவாக கடந்துவிடும். யம பட்டணம் அவர்களுக்கு அழகாக தெரியும். பிறகு யமனின் முன் ஒருவர் அவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ப அதற்கேற்ப அதே உறுப்பின் மூலம் தண்டனை ஏற்படும். கருட புராணத்தின் ஒழுங்குமுறை வழிகாட்டலின்படி இரவில் தயிர் சாப்பிடக்கூடாது. கருட புராணத்தில் அது நமது ஆயுளை குறைக்கும் என சொல்கிறது. காரணம், இது சளி, கசப்பு, அஜீரணம் போன்றவை ஏற்படுத்தும். உலர்ந்த இறைச்சி உணவுகளை தவிர்க்க வேண்டும்.
இது மங்களகரம் இல்லாதது என்று கருதப்படுகிறது. உலர்ந்த சுத்தமில்லாத இறைச்சி தாமசீக உணவாக விளங்குகிறது. அதாவது அது மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும். வெகு நேரம் தூங்காமல் விழித்திருக்கும் பழக்கம், இரவு முழுவதும் விழித்து விடியற்காலை தூங்குவது ஒரு பாவ செயல் என்று கருதப்படுகிறது. இது தெய்வீக சக்திகளோடு முரண்படுகிறது. கருட புராணம் கூறுவதாவது, விடியற்காலை வரை தூங்கும் பழக்கம் மனிதனின் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும் என்று சொல்கிறது. எனவே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதல் என்பது மிக முக்கியமானது. நாம் தூங்கும் திசை தெற்கு நோக்கி கால் வைக்காதீர்கள். தெற்கு திசை நோக்கி கால் வைத்து தூங்கினால் ஆயுள் குறையும் என கூறுகிறது. இதற்கு பூமியின் காந்த சக்தியுடன் நமது உடல் மோதும் தன்மை உள்ளது என்று அறிவியலோரும் கூறுகிறார்கள். சுடுகாட்டின் புகை மனிதனின் ஆயுளை குறைக்கும். காரணம் என்னவென்றால் அந்த புகையில் உள்ள பாக்டீரியாக்கள், வைரசுகள் அதிகமாகும். இதுவே கருட புராணத்தில் கூறப்படுவது. உடல் உறவு விஷயத்தில் கட்டுப்பாடு வேண்டும். அடிக்கடி உடல் உறவு கொண்டால் உடலும் உள்ளமும் சோர்ந்து நமது ஆயுளை குறைக்கும் என்பதே இதன் எச்சரிக்கை. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். ஓம் நம சிவாய.